அருப் கற்பாசரணம். ஓம் நமச்சிவாய. அருப்புக்கோட்டை மாநகரிலே வீற்றிருக்கும் என் தாய் மீனாட்சி அம்மனும் எங்கள் ஐயா சொக்கநாதருக்கும் ஒரு பாத்தியப்பட்ட தேர்தான் இந்த தேர். மதுரையை ஆண்ட மாறவர்மன் மகாராஜாவால் உருவாக்கப்பட்ட சொக்கன் மீனாட்சி கோயிலுக்கு பாத்தியப்பட்ட தேர் இன்று இரவு தேர் தேரில் தாய் மீனாட்சியும் சொக்கனும் வீதியுலா வந்து அருப்புக்கோட்டை மாநகர மக்களுக்கு ஆசி வழங்குவார்கள். அவர்கள் வரும் தேர் அலங்காரமாக வர வேண்டும் என்பதற்காக அலங்கார வேலைகள் நடக்கிறது. இது சொக்கன் மீனாட்சியின் மகன், மூத்த மகனாகிய கணபதி அமர்ந்து வரும் தேர், சிறிய தேர். இரண்டு தேர்கள் உள்ளன. முதலில் கண்டது பெரிய தேர், இது சிறிய தேர். மதுரை மதுரையை ஆண்ட மாறவர்மன் மகாராஜாவால் உருவாக்கப்பட்ட தேர். அதுபோல் மாக மாறவர்மன் மகாராஜாவால் நிர்மாணிக்கப்பட்டு சொக்கனும் மீனாட்சிக்கும் உருவாக்கப்பட்ட வீடுதான் அருப்புக்கோட்டையில் உள்ள சொக்கன் மீனாட்சி திருக்கோயில். ஆண்டுக்கு ஒரு முறை ஐயாவும் அம்மாவும், இதுதான் சொக்கன் மீனாட்சி கோயிலின் கோபுரம். ஆண்டுக்கு ஒரு முறை ஐயாவும் அம்மாவும் அவர்களை காண வர முடியாத பெரியவர்கள், வயதானவர்கள், சிறு குழந்தைகளை காண்பதற்காக தேரில் ஏறி வீதியுலா வந்து அனைவருக்கும் அருளாசி வழங்குவார்கள். அது இன்று இரவு ஆறு மணிக்கு மேல் தாயும் தகப்பனும் தேரில் அமர்ந்து வீதி உலா வரும் காட்சிகளை காணலாம். இப்போது அந்த தேரை தாயும் தகப்பனும் அமர்ந்து வருவதற்கான தேரை அலங்காரம் செய்யும் காட்சிகளைத்தான் நீங்கள் பார்த்து பார்க்குறீங்க. இது பிள்ளையார் அமர்ந்து வரும் அலங்கார தேர். வேலைகள் நடந்துகிட்ருக்கு. சொக்கனும் மீனாட்சியும் வரும்போது அடியேனும் அவர்களின் காலடிகள் நடந்து வருவோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நமக. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கருப்பாசரணம்.